அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்கள் மீதும் அனைத்து மக்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பக்ரீத் பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், எல்லா நபர்களுக்கும் உரித்தானதுதான் இதுவும் ஒரு பண்டிகை. இந்த பண்டிகை ஒரு திருநாள் என்பதாக கொண்டாடப்படுகிறது. அந்த திருநாள் குறிப்பிட்ட ஒரு சாரார் மாத்திரம் கொண்டாடுகிறார்கள் என்று சொன்னால், உலகில் தீபாவளி, பொங்கல் இது போன்று சமயங்கள் சார்ந்து விழாக்கள் வருகின்ற பொழுது அதன் தொடராக இந்த பக்ரீத் பண்டிகை வந்து கொண்டிருக்கின்றது. இது முழுக்க முழுக்க இறையச்சத்தை மையமாக கொண்டு, இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவனுக்கு நாம் அச்சப்பட்டு நடக்க வேண்டும், நம்முடைய எண்ணங்களை அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அடிப்படையில் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இது முழுக்க முழுக்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை மாத்திரம் தனித்து சொல்வதை விட அவருடைய குடும்பத்தார்கள் அனைவர்களும், அவர்கள், அவருடைய மனைவி, அவருடைய மகன், இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு குடும்பமே இறைவனுக்காக வேண்டி தியாகம் செய்திருக்கின்றார்கள். இந்த தியாகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு என்ன செய்யுது, அவங்களுக்கு இறையச்சம் மேலோங்கி இருக்கின்றது. இந்த அடிப்படை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுக்கும் எல்லா மக்களுக்கும் வந்துவிட வேண்டும். அதிலும் மிக குறிப்பாக பக்ரீத் பண்டிகை யார் யாரெல்லாம் கொண்டாடுகின்றார்களோ எல்லா நபர்களும், அந்த நபர்கள் எல்லா நபர்களுக்கும் வந்துவிட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. உலகில் தோன்றி இருக்கக்கூடிய எல்லா நபிமார்களுக்கும் சோதனை கொடுத்தான் அல்லாஹு தாலா. அதில் மிக மிக குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அதிகப்படியான சோதனை கொடுத்தான். அவன் சோதனை கொடுத்தால் அதிலே வெற்றி காண வேண்டும் என்பதற்கான என்ற அடிப்படையில் தான் அவன் கொடுப்பான். அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் எல்லா நபிமார்களை காட்டிலும் மிக ஒருபடி மேலாக வந்து விட்டார்கள். காரணம் என்னவென்று தெரியுமா? பக்ரீத் பண்டிகை நாம் கொண்டாட இருக்கின்றோமே, அதிலே ஆடோ மாடோ ஒட்டகமோ அறுத்து பலியிடுவதற்காக நாம் ஒவ்வொருவரும் தயாராகி கொண்டிருப்போம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தள்ளாத வயதுல, அதாவது உலக ரீதியாக எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு 60 வயதுக்கு மேல, ஒரு 60 வயதுக்கு மேல அல்லது ஒரு 70 வயது, ஒரு 80 வயது இந்த மாதிரி இருந்தது என்று சொன்னால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது என்பது மிகவும் அரிது. ஆனால் இறைவன் நினைத்தால் எந்த வயதில் வேணாலும் குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான், தந்துருவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வயது முதிர்ந்த ஒரு நேரத்துல இறைவனிடத்தில் முறையிட்டு எங்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை, குழந்தை பாக்கியத்தை தந்துவிடு என்பதாக முறையிடுகின்றார்கள். துஆவின் அடிப்படையில் முறையிடுகின்றார்கள். அப்படி தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த குழந்தைதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். இவர்களை பெற்றெடுத்த உடனேயே பல வகையில துன்பங்களை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். மக்கமா நகருக்கு சென்று அங்கு தன்னந்தனியாக விட்டு வருகின்றார்கள் மனைவியையும் மகனையும். அங்குதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பயங்கரமான கடுமையான தாகம், பசியின் அடிப்படையில கடுமையான தாகம் ஏற்படுகின்றது. எட்டி உதைக்கின்றார்கள். இதுவெல்லாம் நாம் அறிந்ததுதான். எட்டி உதைக்கின்றார்கள், தண்ணீர் பீறிட்டு வருகின்றது. தாகத்தையெல்லாம் மனைவியும் மகனும் தாகத்தை எல்லாம் தீர்த்த உடனேயே மீண்டும் தண்ணி பொங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவருடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஜம் ஜம் என்பதாக கூறுகிறார்கள். ஜம் என்று சொன்னால் போதும் என்பதாக அர்த்தம். போதும் போதும் என்பதாக சொன்ன உடனேயே அந்த தண்ணி பீரிட்டு அடிப்பதை நின்றுவிட்டது. தண்ணீருக்காக அங்கும் இங்குமாக ஓடுகின்றார்கள். அதுதான் சஃபா மர்வா மலையில தொங்கோட்டம் ஓடுவது. சுருக்கமாக கூறப்போனால் ஒரு குடும்பமே தியாகம் செய்யும் வரலாறு நிறைய இருக்கின்றது. சுருக்கமாக கூறப்போனால் ஒரு குடும்பமே தியாகம் செய்து இருக்கின்றது. தியாகத்துக்கு மத்தியில் எல்லாம் ஒரு நாள் இரவு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கனவு காணுகின்றார்கள். அந்த கனவுல தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவதைப் போல் கனவு காணுகின்றார்கள். சரி, முதல் கனவு ஷைத்தானுடைய கெட்ட கனவாக இருக்கும் என்பதாக எழுந்து விடுகிற துடிதுடித்து எழுந்து விடுகின்றார்கள். மீண்டும் படுத்து உறங்குகின்றார்கள். இரண்டாவது முறை அதே போன்று தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதாக கனவு காண்கின்றார்கள். கனவு கண்ட உடனேயே மீண்டும் எழுந்து அலறி எடுத்து எழுந்து இது கெட்ட கனவாக இருக்குமோ என்பதாக நினைத்து மீண்டும் மூன்றாவது முறை அதே போன்று கனவை காண்கின்றார்கள். கனவு கண்ட உடனே தான் இது ஷைத்தானுடைய புறத்திலிருந்து வந்ததல்ல, அல்லாஹு தாலா படைத்த ரப்புல் ஆலமீன் உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய ஒரே இறைவனுடைய அந்த கட்டளை தான் இது என்பதாக அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவதற்கு துணிகின்றார்கள். இதை பற்றி தன்னுடைய மகனிடத்துல கூறுகின்ற சந்தர்ப்பத்துல குடும்பத்தினுடைய தியாக மனப்பான்மையை சிந்தித்து பார்க்க வேண்டும். குடும்பத்தினுடைய இறையச்சத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் சொன்ன உடனேயே, என்னுடைய தந்தை அவர்களே, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம், எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். படைத்த ரப்புல் ஆலமீன் நம்மை படைத்து விட்டான், அவன்தான் கனவை கொடுத்து அறுத்து பலியிடும்படி கட்டளையிட்டு விட்டான். இறைவனுடைய கட்டளையை நீங்கள் உடனடியாக பூர்த்தி செய்யுங்கள் என்பதாக கூறுகின்றார்கள். கூறிய உடனேயே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவதற்காக துணிந்து அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அழைத்து வருகின்றார்கள். கத்தியை வைத்து அறுப்பதற்கு முன்பாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை குப்புறப்படுக்கும்படி சொல்லுகின்றார்கள் தன்னுடைய தந்தை அவர்கள். காரணம் என்னவென்று தெரியுமா? அவருடைய அந்த அந்த பிஞ்சு குழந்தையினுடைய அந்த மகனுடைய முகத்தை பார்த்தால் எங்கே இறைவனுடைய கட்டளைக்கு மாற்றமாக நாம் நடந்து விடுவோமோ, இறைவனுடைய கட்டளைக்கு மாற்றமாக நாம் நடந்து விடுவோமோ, தன்னுடைய மகனுடைய அந்த முகத்தை பார்த்தால் நம்முடைய மனம் மாறிவிடுமோ, அதை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அறுப்பதற்கு பதிலாக நாம் வந்து விடுவோமோ என்பதாக நினைத்து குப்புறப்படுக்கும்படி சொல்லுகின்றார்கள். குப்புறப்படுத்தி விட்டார்கள். கத்தியை வைத்து அறுக்கின்றார்கள், அறுக்கின்றார்கள். கத்தி அறுக்க மறுத்து விடுகின்றது, கத்தி அறுக்க மறுத்து விடுகின்றது. கடுமையான கோபத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய பாறையின் மீது எறிகின்றார்கள். பாறை சுக்குநூறாக அந்த கத்தி பட்ட உடனேயே பாறை சுக்குநூறாக நொறுங்கிவிட்டது. பிறகுதான் அல்லாஹு தஆலா இரண்டு ஆட்டை, செம்மறி ஆட்டை அனுப்பி வைத்து, நாம் உங்களை சோதிப்பதற்காக உங்களுடைய இறையச்சம் எந்த அளவுக்கு இருக்கின்றது, உங்களுடைய ஈமானுடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை சோதித்து பார்ப்பதற்காக வேண்டித்தான் நாம் உங்களுடைய மகனை அறுத்து பலியிடும்படி நாம் கட்டளையிட்டோம். உங்களுடைய மகனுக்கு பதிலாக இந்த இரண்டு ஆட்டை நீங்கள் என்ன செய்யுங்க, அறுத்து பலியிடுங்கள் என்பதாக இறைவன் கட்டளை பிறப்பித்து விட்டால், இது ஆண்டுதோறும் ஒவ்வொரு பயானிலும் ஒவ்வொரு ஜும்மாவிலும் கேள்விப்படக்கூடிய ஒன்று. அதற்கு பகரமாகத்தான் செம்மறி ஆட்டை அல்லாஹு தஆலா கொடுத்து விட்டார். இப்ப நாம் புரிந்து கொள்வது என்னவென்று தெரியுமா? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய தியாக மனப்பான்மை நம்மிடத்தில் வந்துவிட வேண்டும். அவர்கள் மாத்திரம் தன்னுடைய மகனை அறுத்து பலியிட்டு விட்டார்கள் என்று சொன்னால், இன்று ஆடுக்கு பதிலாக, மாட்டுக்கு பதிலாக, ஒட்டகத்திற்கு பதிலாக ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு குழந்தையை அறுத்து பலியிட வேண்டும். அதிலிருந்து அல்லாஹு தஆலா நம்மை காப்பாற்றி விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொன்றும் சொல்லக்கூடிய நிகழ்வு அனைத்து நபர்களுக்கும் இறையச்சத்தை உண்டு பண்ணக்கூடிய அளவுக்கு தான் சொல்லி தந்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில நாம் செய்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக இப்ராஹிம் நபியினுடைய தியாக மனப்பான்மையை நாம் அனைவரும் அடைந்து கொள்வோம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நாம் குர்பானி கொடுக்கக்கூடிய ஆட்டினுடைய வயது, மாட்டினுடைய வயது, ஒட்டகத்தினுடைய வயது எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும்? எந்த ஆடு கிடைச்சாலும் பரவாயில்ல, பல்லு போட்ட ஆடு பல்லு போடாத ஆடு கிடைச்சாலும் பரவாயில்ல, மாடு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஒட்டகம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு கறி கிடைக்குதே அப்படின்னு என்ன செஞ்சிடக்கூடாது, வாங்கிடக்கூடாது. இதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய செய்திதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள் சொன்னால் அதுல ஏன் இப்படி சொன்னாங்க, ஏன் இப்படி செய்யக்கூடாது, அப்படி செஞ்சா என்ன, அப்படி அறவே என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. ஆமன்னா சொல்லம்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்களா, அதை அப்படியே என்ன செஞ்சுக்கணும், அதை எடுத்து நடக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி பிராணிக்கு என வயது வரம்பை நிர்ணயித்து காட்டுகின்றார்கள். ஒட்டகமாக இருந்தால், ஒட்டகம் கொடுக்குறாங்க, ஒட்டகமாக இருந்தால் 5 வயது, 5 வருஷம் என்ன செஞ்சிடணும், பூர்த்தியாக இருக்க வேண்டும். 5 வயது நிரப்பமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒட்டகத்தை குர்பானி கொடுக்க வேண்டும். மாடாக இருந்தால் அது 2 வருடம், 2 வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். 2 வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மாடைத்தான் நாம் என்ன செய்யணும், குர்பானி கொடுக்க வேண்டும். ஆடாக இருந்தால் 1 வருடம், 1 வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆடைத்தான் நாம் என்ன செய்யணும், குர்பானி கொடுக்க வேண்டும். செம்மறி ஆடாக இருந்தால் 6 மாதம் போதுமானது. 6 மாதம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட செம்மறி ஆட்டைத்தான் நாம் என்ன செய்யணும், குர்பானி கொடுக்க வேண்டும். இதன் அடிப்படையில் செய்து இறையச்சத்தை பெற்று நல்ல மக்களாக வாழ அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக.